கல்கி ரூமில் தூங்கிக் கொண்டிருக்கிறாள் என்பதை கேட்டு விஜய் திடுக்கிட்டான். அவளது அத்தை அங்கு மரணப்படுக்கையில் இருக்கும்போது இவள் எப்படி இப்படி தூங்குகிறாள் என்று நினைத்து ஒரு இகழ்ச்சியுடன் புன்னகைத்துவிட்டு அந்த கல்கியை இனி அபி கிட்ட நெருங்க விடாதே என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்க ரக்ஷி குட்டி அங்கேயே உறங்கி போயிருந்தாள். அடுத்த நாள் காலை அபினவ் காலையில் வேகமாகவே எழுந்து விட்டான். இருந்தும் தனது தாயை பார்த்து கொண்டே அபி அமர்ந்திருந்தான். அவன் எழுந்து நேரமாகியும் கல்கி எழாததால் அபி மெதுவாக வெளியேறினான். விஜய் கருப்பு நிற சூட்டில் கம்பீரமாக இருந்தான்.
நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் அழகாக போறேன். வெரி பிரிட்டி
என்று தான் அபினவினிடத்தில் இருப்பதை மறந்து ரக்ஷி குட்டி சொல்லி புன்னகைக்க விஜயின் நெற்றி சுருங்கியது. அதை பார்த்த ரக்ஷி குட்டிக்கு என்ன சொல்வது என தெரியவில்லை.
அப்பா சாப்பிடலாமா? அபிக்கு பசிக்குது
என்று அவளது வயிற்றை தொட்டு கூறிவிட்டு விஜயின் கையை பிடித்து இழுக்க அதை பார்த்தவனுக்கு சந்தேகம் இன்னும் அதிகமாகிவிட்டது
அபினவ் ஏன் இப்படி வித்தியாசமா நடந்துக்கிறான்?
என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான் விஜய். இருவரும் டைனிங் ஹாலில் வந்து அமர்ந்தனர்.
ஃபேமிலி டாக்டரை வர சொல்லுங்க.
என்று கௌரவிடம் மெதுவாக கூறியவாறு சாப்பிட்டான். கௌரவ் உடனடியாக தகவலை ஃபேமிலி டாக்டருக்கு கூற அந்த மருத்துவரும் விஜய் சாப்பிட்டு முடிக்கும் முன் அங்கு வந்து சேர்ந்தார். ரக்ஷிதா மெதுவாக உண்பதை கவனித்தவன் அபிய பாத்துக்கோங்க என்று அவனுக்கு அருகில் இருந்த வேலையாட்களிடம் கூறிவிட்டு எழுந்தான். அருகில் அவன் அழைத்த மருத்துவர் மௌனமாக நின்றிருந்தார்.
டாக்டர், ஒரு அஞ்சு வயசு குழந்தை கிட்ட அவங்க எந்த ஜெண்டர்னு சொல்றது நார்மலா? அவன் இன்னைக்கு ஹேண்ட்ஸம்னு சொன்னா நான் அழகா இருப்பேன்னு சொல்றான். என்ன பண்றது டாக்டர்? அப்புறம் அவனோட பேரை ரக்ஷின்னு மாத்தி சொல்றான். அன்னைக்கு கௌஷிக் வேற எலிவேட்டர்ல ஒரு மாதிரி பேசினான். ஒருவேளை கௌஷிக்கால அவன் இப்படி பிஹேவ் பண்றானோ?
இதெல்லாம் பிறக்கும் போதே முடிவாயிடும் மிஸ்டர் விஜய். இதை நாம கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு ரொம்ப டவுட்டா இருந்தா நான் வேணும்னா அதுக்கான டெஸ்ட்டுக்கு ரெடி பண்றேன் மிஸ்டர் விஜய்.
சரி, ரெடி பண்ணுங்க.
என்னாச்சு விஜய்?
எதிர் பிளாட்ல யாரும் இல்ல கௌஷிக், நீ இனி அங்க தங்கிக்கலாம்.
என்று விஜய் கூற, ஏன் திடீரென்று அப்படி கூறுகிறான் என்று புரியாமல் கௌஷிக் முழித்தான். அதே நேரம் ரக்ஷிதா விஜயை பார்த்து
அப்பா, இன்னைக்கு நம்ம படத்துக்கு போலாமா
என்று ஆர்வமாக கேட்டாள். அதை கேட்ட விஜய்க்கு ஒன்றும் புரியவில்லை. ஏனெனில் அபி இப்படி கேட்கும் ஆள் இல்லை. இது போன்று அபி சில நாட்களாக மாறியிருப்பதாக விஜய் நினைத்து கொண்டான். குழந்தை கேட்டதற்கு விஜய் சம்மதிக்கவில்லை. தலையை வேண்டாம் என்பது போல் ஆட்டிக்கொண்டே அங்கிருந்து செல்ல போக
அப்பா ப்ளீஸ்
என்று இழுத்து கெஞ்ச அபியின் குரலிலும் வித்தியாசத்தை உணர்ந்தான் விஜய். இங்கு அபி மௌனமாக அமர்ந்திருந்தான். கல்கி தூங்கிக் கொண்டிருந்ததால் அவனுக்கு கொஞ்சம் போர் அடித்தது. எத்தனை நேரம்தான் காத்திருப்பது என்று நினைத்து கொண்டே அமர்ந்திருந்தான். அபியும் ரக்ஷியும் முன்னரே அம்மா அப்பாவை படத்துக்கு அழைத்து சென்று ஒன்று சேர்க்க வேண்டும் என்று பிளான் செய்திருந்தனர். அப்போது ரக்ஷியிடமிருந்து அபிக்கு ஆங்கிலத்தில் மெசேஜ் வந்தது, நாங்க இங்க ரெடி என்று. மெசேஜை பார்த்த அபி அதற்கு மேல் பொறுக்காமல் கல்கியின் அறைக்குள் நுழைய கல்கி அப்போதுதான் எழுந்து அமர்ந்திருந்தாள்.
ரக்ஷி, போலாமா?
ம், போலாமா? மம்மி, நீங்க அழகா இருக்கீங்க.
நீயும் பார்க்க அழகா இருக்க.
நோ மம்மி, நான் ஹேண்ட்ஸமா இருக்கேன்.
ஆ சரி சரி, நீங்க ஹேண்ட்ஸமா இருக்கீங்க. இப்ப படத்துக்கு போலாமா வேண்டாமா?
என்று கேட்டவள் அவனை தூக்கிக் கொள்ள அபி அசடு வழிந்தான். அதை பார்த்த கல்கி சிரித்துவிட அவனும் சிரித்து விட்டான். அபி முகத்தை மறைக்கும்படி மங்கி கேப்பும் கூலிங் கிளாஸும் அணிந்திருக்க அதை பார்த்து கல்கி,
பேபி, தியேட்டருக்கு எதுக்கு மங்கி கேப்?
அங்க நிறைய பேர் இருப்பாங்க, எதனா இன்ஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா?
சரி, அப்ப கூலிங் கிளாஸ் எதுக்கு?
அது ஸ்டைலுக்கு.
ஐயோ முடியல.
என்றாள் கல்கி. இருவரும் சிரித்துவிட்டு படம் பார்க்க கிளம்பினார்கள். இருவரும் தேட்டரில் நுழைந்து சீட்டில் அமர்ந்தனர். அவர்கள் அமர்ந்து சிறிது நேரத்தில் விஜயும் ரக்ஷி குட்டியும் வந்து சேர்ந்தனர். விஜய்க்கு கூட்டமான பெரிய திரையரங்குகளுக்கு சாதாரணமாகவே செல்ல பிடிக்காது. அங்கு சுவாசிக்க நல்ல காற்று இருக்காது என்பதால் அபியையும் கூட்டி வருவதில்லை. இன்று அபி வற்புறுத்தி கூப்பிட்டதால் மறுக்க மனமில்லாமல் அவர்களுக்கென்று தனி ஷோ புக் செய்ய முடிந்திருந்தும் அவனை ஏமாற்ற மனமில்லாமல் அவசர கதியில் வந்திருந்தான். விஜய் எப்போதும் அபியின் ஹெல்த் மீது மிகவும் கான்சியஸாக இருப்பான். அதனால் அபி என்று நினைத்து ரக்ஷி குட்டிக்கும் மங்கி கேப் அணிவித்து அழைத்து வந்திருந்தான்.
அப்பா இறுக்கமா இருக்குப்பா, வேண்டாம்ப்பா.
அபி, உனக்கு ஈஸியா சளி பிடிக்கும், ஒழுங்கா போடு, இல்லன்னா let's go home.
என்று மிரட்ட ரக்ஷி குட்டி அம்மா அப்பாவை சேர்க்க முடியாதே என்ற பயத்தில் அமைதியானாள். படம் போடப்பட்டிருந்ததால் தேட்டரின் உள்ளே இருட்டாக இருந்தாலும் கல்கியின் முகம் பிரகாசமாக இருந்தது. இரு குழந்தைகளும் பிளான் செய்து அம்மா அப்பாவை சேர்க்க ஒரே ரோவில் நால்வருக்கும் டிக்கெட் புக் செய்திருந்தனர். விஜய் அமர சென்ற ரோவில் கல்கியையும் அவளது குழந்தையையும் பார்த்தவுடன் முடிவு செய்துவிட்டான், இது கல்கியுடைய வேலையாகத்தான் இருக்கும் என்று. கல்கி பாதி கண்களை மூடியபடி தூங்கி வழிந்து கொண்டிருந்தாள். அவர்கள் வந்ததை அவள் கவனிக்கவில்லை. விஜய் கல்கியை பார்த்தவுடன் திரும்பி செல்ல எத்தனித்தான். ஆனால் அபியின் மனநிலையை மனதில் கொண்டு சீட்டில் அமர்ந்தான். கல்கியின் பக்கத்தில் அமர பிடிக்காமல் ரக்ஷி குட்டியான அபியை அமர வைத்தான். கல்கியின் பக்கம் அபி அமர்ந்திருந்தான். ரக்ஷி குட்டியும் குழந்தை அபியும் அம்மாவும் அப்பாவும் ஒருவருக்கொருவர் பக்கத்தில் அமரவில்லை என்றால் எப்படி ஒன்று சேர்வார்கள் என்பது போல் கண்களாலேயே கேட்டுக்கொண்டனர். கார்ட்டூன் படம் தொடங்கியது. ரக்ஷி குட்டி மிகுந்த ஆர்வத்துடன் கண்களை விரித்து படத்தை ரசித்துக் கொண்டிருந்தாள். திடீரென ரக்ஷி குட்டிக்கு பாப்கார்ன் ஸ்மெல் வரவும் தான் அப்பாவுடன் வந்தோம் என்பதை படம் பார்க்கும் ஆர்வத்தில் மறந்து பக்கத்தில் இருந்த அம்மாவை தட்டி
அம்மா, பாப்கார்ன் வேணும்.
என்றாள். அரை தூக்கத்தில் இருந்த கல்கியும் கொட்டாவி விட்டபடி தன் கையில் வைத்திருந்த பாப்கார்னை எடுத்து ரக்ஷி குட்டியின் மங்கி கேப்பை லேசாக வாய்ப்பகுதியில் தூக்கிவிட்டு பாப்கார்னை அவள் வாயில் ஊட்டினாள். இதனை கவனித்த குழந்தை அபினவ் அதிர்ச்சி அடைந்தான். தன் குழந்தை அபிக்கு கல்கி பாப்கார்ன் ஊட்டியதை கவனித்த விஜய்க்கு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது.
எவ்வளோ தைரியம் இருந்தா அவ பொண்ணுக்கு ஊட்டாம என் பையனுக்கு ஏன் எதிரவே ஊட்டுவா?
என்று கோபமாக கல்கியை முறைத்துக் கொண்டிருக்க பக்கத்தில் இருந்த யாரோ கல்கியை பார்ப்பது போல் உணர அவள் அவளது இடது பக்கத்தில் திரும்பி பார்க்க அங்கே விஜயின் கோபக் கண்கள் அவளை முறைத்துக் கொண்டிருப்பதைக் கண்டு திடுக்கிட்டாள். இது கனவா நிஜமா என்று ஒரு நொடி ஆடிப்போய்விட்டாள். விஜய் எப்படி இங்கு தேட்டரில், அதுவும் தனது பக்கத்து சீட்டில் என்று குழம்பினாள். கல்கியின் தூக்கம் காணாமல் போயிருந்தது. அவனை பார்க்காமல் திரும்பிக் கொண்டு யோசிக்க தொடங்கினாள்.
இது உண்மையாவே கோஇன்சிடென்ட்டா இல்ல விஜய் நான் தான் மயூரின்னு கண்டுபிடிச்சிட்டாரா?
என்று நினைத்தவள் அந்த சூழ்நிலை வேகமாக பிரச்சனைக்குரிய இடமாக மாறப்போகிறது என்று அவளது உள்மனது சொல்லியது. கல்கி அவனை பார்க்காதது போல் நடிக்க முயற்சி செய்தாள். ஆனாலும் அவளை விஜய் முறைத்து கொண்டே இருப்பது போல் அவளுக்கு தோன்றியது. உண்மையில் விஜய் அவளை முறைத்து கொண்டுதான் இருந்தான். நெருப்பை கக்கிக் கொண்டிருந்தது அவனது கண்கள். கல்கி மெதுவாக விஜயின் பக்கம் திரும்பி,
What a coincidence mister Vijay, உங்களை இங்க பாப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
கோ இன்சிடென்ஸா? நாம ஒரே படத்துக்கு வந்திருக்கிறோம். சரி, அதை கூட விட்டுறலாம். ஒரே ரோ, பக்கத்து பக்கத்து சீட்டு, ம் என்ன ஒரு கோ இன்சிடென்ஸ்?
என்று கிண்டலாக அவள் பேச்சை நம்பாதவனாக கேட்க கல்கி அவன் பேசுவது புரியாமல் விஜய் அவளை சந்தேகிக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு,
என்ன சொல்ல வரீங்க மிஸ்டர் விஜய்?
மிஸ்ஸஸ் கல்கி, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், என்ன அப்ரோச் பண்ண என் பையனை யூஸ் பண்ணாதீங்கன்னு. மறந்துருச்சா?
அதை கேட்ட கல்கி அதிர்ச்சி அடைந்தாள். எப்படி ஒருவன் தன்னை மீண்டும் மீண்டும் தவறாக புரிந்து கொள்வான் என்று அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதை தாங்கிக் கொள்ள முடியாத கல்கி,
மிஸ்டர் விஜய், நீங்க அழகானவர் தான், ஹேண்ட்ஸமானவர் தான். அதுக்காக உங்களை மாதிரி நார்சிசிஸ்டுகளை எனக்கு சுத்தமா பிடிக்காது. நானும் உங்க டைப் இல்ல மிஸ்டர் விஜய், மைண்ட் it. உலகமே உங்களை சுத்தி தான் எங்க தான் நினைப்பா.
கல்கி, நீங்க பண்றது ரொம்ப ஓப்பனா தெரியுது. கோ இன்சிடென்ட்ஸ்னு கூச்சப்படாம போய் சொல்றீங்க. என்ன கரெக்ட் பண்ண யூஸ் பண்ற நேரத்துல நீங்க போய் உங்க அத்தையோட உயிரை காப்பாத்துங்க.
இருப்பது தேட்டர் என்பதை மறந்து இருவரும் சத்தமாக பேசி சண்டையிட அவர்களின் முன் வரிசையில் அமர்ந்திருந்த குடும்பத்துடன் வந்திருந்த பெண்மணி ஒருவள் திரும்பி கோபமாக, அட்டட்டட்டடா, கொஞ்ச நேரம் படத்தை பார்க்க விடுறீங்களா? இது தேட்டர், உங்க புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கோங்க என்று கூற அதை கேட்ட விஜயும் கல்கியும் அதிர்ச்சியும் திகைப்பும் அடைந்தனர். கல்கி மற்றும் விஜய் இருவரின் பிரச்சனை எப்போது முடிவுக்கு வரும்? விஜயின் மனதை ஜெயிப்பாளா கல்கி? சிறுவர்கள் இருவரும் பெரியவரிடம் சிக்குவார்களா? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள். Mercury Pookkal உங்கள் பாக்கெட் எஃப்எம்எல்.